அதுவும் நமக்கு ஒரு ரட்சிப்பு தான். ஆமென். அப்ப பாருங்க, ரட்சிப்பு என்பது ஆமென் ஆராதனை மூலமாக கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனோ அவர் ரட்சிக்கப்படுவார் என்று பார்க்கிறோம். கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளை பாருங்க. அஹ் அப்படியே நம்ம வேத வசனத்துல பார்க்கும்போது அந்த அக்னிக்குள்ள கொண்டு போய் மூன்று பேர் போட்டாங்க. மூன்று பேர் யாரு போட்டு போடப்பட்டாங்க? சாத்ராக்கு மேஷாக் ஆபேத்நேகோவை கொண்டு போய் போட்டாங்க. போடுகின்ற போது அங்கே வேதம் சொல்லுகிறது, அவங்க என்ன சொன்னாங்க? அதுக்கு முன்னே போடுறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவித்தால் தப்புவிக்கட்டும், தப்புவிக்காமல் போனாலும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம். அப்போ இங்க ஆராதிக்கிற தேவன் என்ன சொல்றாங்க? என்ன தேவன் என்று சொல்றாங்க? எங்கள் தேவன் என்று சொல்றதுக்கு முன்னாடியே நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் சொல்றாங்க. அப்ப ஆராதனை செய்யும் போது அந்த ஆராதிக்கிற பிள்ளைகளை தேவன் தீமைகளுக்கு விலக்கி, ஆபத்துகளுக்கு விலக்கி ஆண்டவர் விடுவிக்க, பாதுகாக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதனாலதான் யோசுவா புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் இருபத்தி நான்கு பதினான்குல யோசுவா இருபத்தி நான்கு பதினான்குல,
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து
ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து
உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும்
உங்களுடைய பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை நீங்கள் சேவியாமல்
எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றி அகற்றிவிட்டு கர்த்தரை தே அகற்றி
அகற்றி கர்த்தரை நீங்கள் தேடி என்ன செய்யுங்கள்?
சேவியுங்கள்.
சேவியுங்கள், கர்த்தரை சேவியுங்கள் என்று சொல்லப்படுது. அப்போ வேறொரு தெய்வத்துக்கு வணக்கம் செலுத்தாம, வேறொரு தெய்வத்துக்கு கையெடுக்காம, வேறொரு தெய்வமே இல்லை என்கிற ஒரு பரிபூர்ணமான விசுவாசமும் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்து யெகோவா தேவன் மட்டும்தான் ஆராதனைக்கு உரியவர் என்று சொல்லி ஆராதிக்கிற தேவ ஜனங்களுக்கு அவர் மட்டுமே அவர் தீமைக்கு நீங்களாக்கி விடுவித்து நம்மை வழிநடத்துகிறவர். எல்லா தெய்வங்களையும் அகற்றிவிட்டு தேவனை ஆராதிக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. எந்த தெய்வங்களை அகற்றிவிட்டு ஆராதிக்க வேண்டும்? என்ன தெய்வங்கள்? பொருளாசையாகிய தெய்வங்கள், பலவிதமான ஆமென். நமக்கு தேவனுக்கு வைக்க வேண்டிய இடத்துல வேற எதையெல்லாம் நம்ம வைக்கிறோமோ அது எல்லாமே விக்கிரகம். நல்லா கவனிங்க. நிறைய பேருக்கு தேவனை வைக்க வேண்டிய இடத்துல பிள்ளைகளை வைப்பாங்க. அநேகர் தேவனை வைக்க வேண்டிய இடத்துல கணவனாரை வைப்பாங்க. அநேகர் தேவனை வைக்க வேண்டிய இடத்துல மனைவி வைப்பாங்க. சிலர் தேவனை வைக்க வேண்டிய இடத்துல பெற்றோர்களை வைப்பாங்க. தேவனை வைக்க வேண்டிய இடத்துல உறவினரை வைப்பாங்க. தேவனை வைக்க வேண்டிய இடத்துல வேற ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்து வைப்பாங்க. தேவனை வைக்க வேண்டிய ஸ்தலத்துல வேற ஒரு பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எதை அந்த இடத்துல வைத்தாலும் எல்லாமே விக்கிரகம் தான். அல்லேலூயா சொல்லுங்க. தேவனை வைக்கின்ற ஸ்தானத்துல வேற எதை ஒன்றை வைத்து பார்த்தாலும் அது எல்லாமே விக்கிரகம் தான். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப ஆண்டுடைய பிள்ளைகள் வேதம் சொல்லுகிறது, இந்த தேவனை வைக்க வேண்டிய இடத்துல நம்ம தேவனை மட்டும்தான் வைக்கணும். நான்கு இருபத்தி நான்குல யோவான்ல வாசிக்கும் போது, நான்கு இருபத்தி நான்குல யோவான்ல வாசிக்கின்ற போது என்ன வாசித்தோம்? இருபத்தி மூன்று வாசித்தோம். இருபத்தி நான்குல என்ன வாசிக்கிறோம்?
தேவன் ஆவியாயிருக்கிறார்.
தேவன் ஆவியா இருக்கிறார்,
அவரை தொழுது கொள்ளும் ஆவியோடு
அவரை ஆ- தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவர்களை தொழுது அவரை தொழுது எப்படி தொழுது கொள்ளணும்?
உண்மையோடு அவரை தொழுது கொள்ள
அவரை அ, அ, தொழுது கொள்ளும் போது ஆவியோடும்.
உண்மையோடும் உண்மையோடும் அவரை
ஆவி இல்லாத ஆராதனை எல்லாமே உண்மை இல்லாத ஆராதனை. இப்போ க- இப்போ என்ன செய்யுங்க, விஷயத்துக்கு வாங்க. ஆவி இல்லாத ஆராதனை எல்லாமே என்ன ஆராதனை இல்லாது? உண்மை இல்லாத ஆராதனை. ஆவின்னா என்ன? பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையோடு ஆராதிப்பது. ஆமென் சொல்லுங்க. நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்மா, சரீரத்தெல்லாம் ஒப்பு கொடுத்து ஆராதிப்பது. ஆமென் சொல்லுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறான்னு நான் நம்புறேன். அல்லேலூயா சொல்லுங்க.